அதுலயே
தக்காளி சாதமா? ஓகே ஓகே பாலு ப்ரோ, தக்காளி சாதமா? Super super. நானும் அவரிடம் போய் ஒரு சில கேள்வி கேட்டேன். அவருக்கு ஒரு சில பதில் தெரியவில்லை. ஆனால் ஆனால் பெருந்தன்மையாக சொன்னார், எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னாரா? Okay okay Vignesh bro. Surya bro வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். லைவ்ல யாருமே இல்லை, வேற வேற லைவுக்கு ஓடி போயிடுறாங்க வேற வேற ஐடியில். இப்போதான் தெரியுது யார் யார் போயிட்டாங்கங்கிற கண்டுபிடிச்சிருவேன் நான். அழகிய அன்புள்ள அன்னைக்கு இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன சாப்பாடு அண்ணிமா? சப்பாத்தி. சு சூர்யா ப்ரோ சப்பாத்தி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கும். பதினெட்டாவது லைக்கா? Thank you thank you. தெரியாத ஒன்றை கேட்டு தெரிந்து கொள்வோம், தவறில்லை. உண்மைதான் சீதா சிஸ்டர். தங்கை இரவு வணக்கம். பன்னி ப்ரோ வாங்க, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இல்லை இல்லை விக்னேஷ் ப்ரோ, இங்கே வேற இங்கே வேற ஒன்று, அது வேற ஒன்றும் இல்லை விக்னேஷ் ப்ரோ. கோவம் உங்கள் மேலே, எனக்கு என்ன கோவம்? உங்கள் திருமுகத்தை ஒரு தடவை தான் ஆமாம் காமிங்கோ அண்ணி. அண்ணிம்மா அதை காமிச்சிட்டு தானே இருக்கேன். சூர்யா ப்ரோ காமிச்சிட்டு தானே இருக்கேன். தங்கப்பாண்டி ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம். Bye sister. Seetha sister okay bye bye Seetha sister. Thangapandi தம்பி வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன். இவ்வளோ நேரம் லைவ்ல யார் இருந்தீங்க இல்லைன்னே தெரியலையே. இவ்வளோ நேரம் யார் கமெண்டும் சரியாக போடலையே.
எல்லாரும் எத்தனை ஐடி தான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது இல்லை, நீங்க கீழேயே பார்த்துட்டு இருந்தீங்களா? அதுதான் எதுவும் இல்லை. அப்படியா? ஓகே ஓகே விக்னேஷ் ப்ரோ. அது இங்கே வேற ஒன்று. வணக்கம் முருகன் அண்ணான்னு சொல்கிறாங்க தங்கப்பாண்டி ப்ரோ. பத்தொம்போதாவது லைக்கா? Thank you thank you Thangapandi bro. எங்கள் கம்பெனியில் இரவு சாப்பாடு சிக்கன் கிரேவி தங்கை. அப்படியா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகே ஓகே கீதாம்மா, நான் சென்று வருகிறேன். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நாள். என்னுடன் நேரலில் உறவாடிய அனைத்து உள்ளங்களுக்கும் bye bye bye. Okay okay Sabji bro, போயிட்டு வாங்க.